என் அன்பு குழந்தையே, உனக்கு இப்போது நான் ஒரு நல்ல வழி சொல்லப் போகின்றேன். உன்னுடைய வெற்றிக்கு ஒரு புது வழியை நான் காண்பிக்கப் போகின்றேன். எனதிந்த வார்த்தைகளை நீ இறுதி வரை கேட்டால் மட்டுமே உனக்கான புது வழி கிடைக்கும். கேட்பாயா மகளே? அப்போதுதான் நீ என்னிடத்தில் வேண்டிய அனைத்தையும் நான் உனக்கு செய்து தருவேன். என்னிடம் நீ எதை கேட்டாலும் முழு மனதோடே கேள். நான் எதை சொன்னாலும் உறுதியாக நம்பு. என்னிடத்தில் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். நீ இப்போது சந்திக்கும் சோதனையும் வேதனையும் உன்னை சோதிக்க வருவதில்லை, உனக்கு போதனை செய்வதற்காகவே வருகின்றது. அந்த போதனையை நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த சோதனையையும் வேதனையுமே நிச்சயமாக சாதனைகளாக மாறிவிடும். ஒவ்வொரு முறையும் உன்னுடைய நிலையைக் கண்டு நீ வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய். இல்லை என்கின்ற நிலையைக் கண்டு வேதனைப்படுகின்றாய். இழந்து போனதை நினைத்து வேதனைப்படுகின்றாய். உன்னை நோகடிப்பவர்களை நினைத்து வேதனைப்படுகின்றாய். இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை நீ சாதிக்கப் போகின்றாய்? என் கண்மணியே, உன்னுடைய கவலைகளால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல்லேன். கவலை என்பது உன்னுடைய மனதை என்பால் திருப்பாமல் கட்டி வைக்கின்ற வலை. ஆம் தங்கமே, கவலைகளும் வேதனைகளும் உன்னுடைய மனதில் நிரம்பி இருந்தால் அங்கே நான் அமர்வதற்கு இடமேது? சதா சர்வ காலமும் உன்னுடைய பிரச்சனைகளை பற்றியே நீ சிந்தித்துக் கொண்டிருந்தால் அந்த சிந்தனையில் நான் எப்படி வருவேன்? உன்னுடைய வேண்டுதல்களை வைக்கவும் உன்னுடைய வேதனைகளை கொட்டவுமே நீ என்னிடம் பெரும்பாலும் பேசுகின்றாய். ஆனால் நானோ உன்னுடைய வாழ்வில் நடக்கும் சின்ன சின்ன சந்தோஷத்தையுமே கூட கொண்டாட காத்திருக்கின்றேன். ஆனாலும் ஒரு நாளும் என்னுடைய பிள்ளை என்னிடத்தில் நல்ல விஷயங்களை பகிர்வதே இல்லை. என்னிடத்திலும் பேசு என் செல்லமே, நீ மனம் திறந்து பேசுவதை கேட்கத்தான் நான் எப்போதும் ஆவலாக காத்திருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களையும் என்னிடத்தில் நீ பகிர்ந்து கொள்ளலாம். என்ன அப்பா, எல்லாம் உங்களுக்கு தெரியாமலா நடந்து கொண்டிருக்கின்றது என்று கேட்கின்றாய். ஆம் தங்கமே, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனாலுமே கூட தன் பிள்ளை தன்னிடத்தில் வந்து எல்லா விஷயங்களையும் பகிர்வதை பார்க்க எந்த தந்தையும் ஆவல் கொள்வான் அல்லவா? நீ சிரித்த முகத்தோடு சந்தோஷமான விஷயங்களை என்னிடத்தில் பகிரும்போது நான் உன்னை ரசிப்பேன். என்னிடம் எல்லாவற்றையும் நீ பகிரும்போது நான் உன்னை அளவு கடந்து நேசிப்பேன். நீ எதை செய்தாலும் அதில் என்னை நினைத்துக்கொள். நீ எதை செய்தாலும் அந்த செயலில் என்னுடைய பங்கும் இருக்கட்டும். நீ எந்த வேலை செய்ய நினைத்தாலும் என்னிடத்தில் வந்து கூறிவிட்டு என்றாலே போதும்.
நான் தானாகவே வந்து அந்த செயலில் என்னுடைய பங்களிப்பை அளிப்பேன். உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில் தான். உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அறிவுரை கூறியிருக்கிறேன் தான். முயற்சிகள் எல்லாம் உனதாகவே இருக்கட்டும். ஆனாலுமே கூட இந்த செயல்களை எனக்கு செய்து கொடுங்கள் அப்பா என்று ஏதேனும் ஒரு பொறுப்பை என்னிடத்தில் விட்டு பாரேன். எப்பாடுபட்டாவது கனக்கச்சிதமாக அதை நான் உனக்கு முடித்து தருவேன். இவ்வாறாக நீ செய்யும் அனைத்து முயற்சிகளிலும் தொழிலிலேனும் வேலையானாலும் சரி, அல்லது உன்னுடைய வீட்டு விஷயமானாலும் சரி, அதில் எனக்கென்று ஒரு பங்கை ஒதுக்கி வைத்துவிடு. எனக்காக நீ நிர்ணயித்ததை உனக்காக நான் செய்து தருவேன். இவ்வாறாக நாம் சேர்த்து செய்யும் செயல்களில் உனக்கு சந்தோஷம் கிடைத்தால் அந்த சந்தோஷத்திலும் எனக்கு ஒரு பங்கு கொடு. என்னுடைய ஆலயம் வந்து என்னிடத்தில் நீ பெற்ற சந்தோஷத்தை பகிர்ந்து கொள். நானும் உன்னுடைய முகம் பார்த்து சந்தோஷமடைவேன். என்னுடைய பிள்ளை மகிழ்ச்சியாக வாழ்வதே எனக்கு முக்கியம். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நான் கூட இருந்து உன்னை வெற்றியடையச் செய்வேன். கலங்காதே மகளே, உன்னுடைய அப்பா நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். நல்லதே நினை, நிச்சயமாக நல்லதே நடக்கும். உன்னுடைய அப்பா நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, என் வாழ்க்கையில் வழிகள் மட்டுமே நிறைந்துள்ளது, வேறு எந்த வழிகளும் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். நல்லதும் சந்தோஷமும் பெயரளவில் மட்டும்தான் என் வாழ்வில் உள்ளது. ஆனால் துன்பங்கள், துயரங்கள், சோதனைகள், துக்கங்கள் என்று எல்லாவற்றையும் நான் அனுபவித்து விட்டேன். நான் மற்றவர்களிடத்தில் அன்பு செலுத்தினால் ஏமாற்றம்தான் கிடைத்தது. நான் மற்றவர்களுக்கு உதவினேன், துரோகம் கிடைத்தது. நான் மற்றவர்களுக்காகவே வாழவும் செய்தேன். என்னை கை நழுவி விட்டு சென்று விட்டார்கள். இந்த வாழ்க்கை என்ன ஒரு வழி பாதையா? துன்பங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கின்றது என்று தானே இப்பொழுது இந்த நொடி நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். இதோ உனக்கு பதில் தரவே இன்று நான் உன்னிடம் வந்துள்ளேன். இந்த மனித வாழ்க்கை எப்பொழுதும் ஒரு வழி பாதை அல்ல. இந்த வாழ்க்கையில் உள்ள அனைத்திற்கும் இரு வழிகள் எப்பொழுதும் இருக்கும். அப்படி இருக்க உன்னுடைய பிரச்சனைகளும் அதற்கான காரணங்களும் உன் அப்பா நான் அறிவேன். இந்த வாழ்க்கை பயணத்தை துவக்குவதற்கு பிறப்பு என்கின்ற வழியை ஏற்படுத்தி அனைவரும் வருகின்றார்கள். பயணம் முடிந்தவுடன் இறப்பு என்கின்ற வழியில் சென்று விடுகிறார்கள். இரவு ஒரு வழியில் வந்தால் பகல் வேறு வழியில் வரும். அப்படித்தான் குழந்தையே உன் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளும். ஒரு வழியில் பிரச்சனைகள் வந்தால் மறு வழியில் சென்றுதானே ஆக வேண்டும். இங்கு எதுவும் நிலைத்திருக்கப் போவதில்லை, நிரந்தரமும் இல்லை என்று நீயே அறிவாயல்லவா?
அப்படி இருக்கையில் வந்து போகும் பிரச்சனைகளுக்காக உன்னுடைய பொக்கிஷமான நேரத்தை தொலைத்துக் கொண்டிருக்கின்றாய். துன்பம் வருவதற்கு ஒரு வழி இருந்தால் இன்பம் வருவதற்கும் ஒரு வழி இருக்கும். அந்த வழியை தேடி கண்டுபிடிப்பதுதான் இந்த வாழ்க்கையின் விளையாட்டு. இந்த விளையாட்டில் ஒளிந்திருக்கும் ஒவ்வொன்றையும் நீ கண்டுபிடித்தே ஆக வேண்டும். உனக்கான எல்லாமும், நீ கேட்கின்ற எல்லாமும், நீ விரும்பும் எல்லாமும் உன் வாழ்க்கையிலேயே ஒளிந்திருக்கின்றது. அதை நீ தேடி கண்டுபிடிப்பது மட்டுமே உன்னுடைய பணி. அதில் உனக்கு உதவுவதற்காகவும் ஒரு சில துணுக்குகளை சொல்வதற்காகவும் தான் உன் அப்பா நான் உன்னுடனே இருக்கின்றேன். நான் உன்னுடனே இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காதே. உன் துன்பங்களை எல்லாம் துரத்தி அடித்து விரைவில் உன் வாழ்வில் இன்பம் காண செய்வேன். நீ என் பிள்ளை அல்லவா? உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? உன் வாழ்க்கை சர்வ நிச்சயமாய் சந்தோஷமாக மாறும். என் அன்பு குழந்தையே, இன்று இப்போது இதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் நீ அதிர்ஷ்டசாலிதான். நாளை சுபமான நாளில் உன்னை தேடி ஒரு அற்புத செய்தி உன் மனம் நிறைக்க வருகின்றது. நாளை விடியலின் போதே அந்த செய்தியை நீ கேட்டுவிட்டு மன நிறைவுடன் சந்தோஷமாகவே எழுவாய். அந்த செய்தியை கேட்டவுடன் உன் மனதில் ஒரு புது நம்பிக்கை பிறக்கும். உன் வேண்டுதல் நிறைவேறி விட்டதாகவே நீ உணர்வாய். உன் வேண்டுதல் பூரணமாக நிறைவேறிவிட்டால் எத்தனை மனமகிழ்ச்சியை அடைவாயோ அதை நாளை காலையில் நிச்சயம் நீ உணரத்தான் போகிறாய். உன் எதிர்கால சந்தோஷத்திற்கு நாளை விடியல் ஒரு முன்னோட்டமாக அமையும். முழுமையாக இதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இப்போதே இதை முழுமையாக கேட்டுவிட்டு நாளை விடியல் வரை காத்திரு. வாழ்வில் ஏற்றமும் இரக்கமும் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது என வருத்தப்படாதே. முதலில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். வாழ்வில் நிலையானது என்று ஒன்றுமே இல்லை. இப்போதெல்லாம் நீ ஒவ்வொரு நாள் விடியும் போதும் நல்ல செய்திகள் வரும், இன்று நிச்சயம் நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடே எழுகின்றாய். உன் பிரச்சனைகளை தீர்க்க யாரையேனும் இன்று சந்தித்து விடுவோமா? அவர்கள் மூலம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைத்து விடாதா என்று ஏக்கத்துடனே பயணிக்கின்றாய். நிலையான ஒரு தீர்வை கண்டுபிடிக்க சில படிகளில் நீ எதிர்பார்ப்புடன் ஏறிப் போவாய். உன் எதிர்பார்ப்பு உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதே படியில் இறங்கி வருகின்றாய். மறுபடியும் இதையே தான் செய்கின்றாய். உனக்கென்று ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை நீ போராடிக் கொண்டுதான் இருக்கின்றாய்.
நீ கண்ட வலிகளும் துன்பங்களும் அலைச்சலும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் இவை அனைத்தும் வீணாக மட்டும் போய்விடாது. கவலை கொள்ளாதே என் செல்லமே. இனி உனக்கு மாறுதலான சூழ்நிலைகளை கொடுக்கப் போகின்றேன். உன் பிரச்சனைகளுக்கான நிரந்தர தீர்வினை காணும் வழிகளையும் உனக்கு காண்பிக்கப் போகின்றேன். வழிகளை காண்பிக்கும் நான் அதில் உன்னை வெற்றி பெற செய்ய மாட்டேனா? உன் அப்பாவை என்னை பற்றி நீ புரிந்து கொண்டது இவ்வளவுதானா? நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்தி உன் கவனத்தை உன் தீர்வை.